யாத்திராகமம் ஆறு வசனம் ஏழு. உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். நம்மை சேர்த்து கொள்வதற்கு அநேக பேர் இந்த உலகத்துல யோசிச்சாங்க. இவ என்னுடைய பிள்ளை தான், இவ என்னுடைய பையன்தான், இல்லை இது என் சொந்தக்கார பிள்ளை தான் அப்படின்னு சொல்கிறதுக்கே நிறைய பேர் யோசிச்சாங்க. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நம்மை வெறுத்தாங்க. ஆனால் நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்மை அவருடைய சொந்த ஜனமாக சேர்த்து கொண்டார். சேர்த்து கொள்றதோட விட்டுறலங்க, அவர் நமக்கு தேவனா இருக்கிறார். இது எப்படி தெரியுமா இருக்கு? நான் உன் அப்பா, நீ என் பிள்ளை, இப்படி சொல்றாங்க நம்மளை பார்த்து. அதோட விட்டுற மாட்டார். உங்க மேல மத்தவங்க சுமத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க சுமைகள், கவலை என்கிற சுமை, வருத்தம் என்கிற சுமை, ஒதுக்கப்பட்ட நிலைமையில, தள்ளப்பட்ட நிலைமையில உங்க மேல ஒரு சுமைய மத்தவங்க சுமத்தி வச்சிருக்கிறாங்க. இல்ல நீங்களே கவலைப்பட்டு கவலைப்பட்டு சுமைய சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அந்த சுமைகளை உங்களிடத்திலிருந்து நீக்கி உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் இயேசு. ஆமாங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன் நமக்கு விடுதலையை கொடுக்கிற தேவன். இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குமேன்னு எந்தெந்த சூழ்நிலைகள் உங்க எண்ணங்கள்ல இருக்குதோ, எந்தெந்த காரியங்களை நினைச்சு கவலையோட இருக்கிறீங்களோ, இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தராங்க. நீங்க விடுதலையை பெற்றுக்கொள்வீங்க. ஆமாங்க, இயேசு விடுதலையின் தேவன். எல்லா சுமைகளையும் நீக்கி உங்களுக்கு விடுதலையை தருவார். அநேகர் நமக்கு தருகிற தந்த சுதந்திரம் நமக்கு நிரந்தரமா இல்லை. ஆனா இயேசு தருகிற ஒரு சுதந்திரம், இயேசு தருகிற ஒரு விடுதலை நமக்கு நிரந்தரமான ஒரு விடுதலையாக இருக்கும். இதிலிருந்து ஒரு விடுதலை வேணும், இந்த சுமை என்னை விட்டு மாறணும் ஆசை இருக்குல்ல, அதை ஏசப்பா கிட்ட சொல்லாமா? ஆசையா சொல்லாமா? ஏசப்பா, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த சுமை என்னை விட்டு மாறட்டும். நீங்க தானே சொன்னீங்க, வருத்தப்பட்டு சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள்னு. நான் வருத்தத்தோட இருக்கிறேன், ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன், உங்க பாதத்துல நான் இறக்கி வைக்கிறேன்ப்பான்னு நீங்க எந்த சுமையை சுமந்து கொண்டு இருக்கிறீங்களோ அதை வாய் திறந்து ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலையை தாங்கன்னு கேளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா எகிப்தின் சுமைகளை கர்த்தர் நீக்குகிறார். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஒரு விடுதலை. இன்று கண்ட எகிப்தியரை நீங்க இனிமே காண மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க பாரத்தோடு இருக்கிறீங்கல்ல, இந்த பாரம் இனிமே உங்களை தொடராது. அதற்காக வாழ்க்கையில பிரச்சனையே வராது இல்லை. இதுக்கப்புறம் நீங்க இதே சூழ்நிலைகள்ல கடந்து போனாலும் அது உங்களுக்கு பாரமா தெரியாது. நீங்க அப்படியே தட்டி விட்டுட்டு உங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. இதுதாங்க விடுதலை. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. எல்லா காரியங்கள்ல இருந்தும், அசுத்தமான காரியங்கள், அடிமைத்தனத்தின் காரியங்கள்ல இருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தருகிறார். ஆமேன்னு சொல்லி இந்த ஆசிர்வாதத்தை ரிசீவ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் இன்னைக்கு தராங்க. எகிப்தின் சுமைகள் உங்களை விட்டு நீங்குகிறது. ஏன்னா நீங்க அவருடைய ஜனம். உங்களை என் ஜனம், என் பிள்ளைன்னு அவரிடத்துல அவர் சேர்த்து கொண்டிருக்கிறார். அப்படியே உங்களை கட்டி அணைக்கிறார். அவர் நல்ல தகப்பன். ஃபீல் பண்றீங்களா? ஏசப்பா உங்களை அப்படியே அணைக்கிறத, உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய சுமைகள் இப்பொழுது நீங்குகிறது. நீங்க ஃபீல் பண்றீங்க. அவருடைய அணைப்பை, அவருடைய தொடுதலை, அவர் உங்களை அப்படியே சேர்த்து கொள்றத நீங்க இப்போ ஃபீல் பண்றீங்க. ஆமென். நீங்க அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. விடுதலை, சுமைகள் நீங்குகிறது. சந்தோஷத்தினால, சமாதானத்தினால உங்களை நிரப்புகிறார். ஆமென். Have a wonderful day. God bless you.